செய்வினை சம்பந்தமாகவும் வீடியோ பதிவிடுமாறு நிறைய நபர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இன்று செய்வினை செய்யப்பட்டு அதனுடைய தாக்கங்கள் ஆரம்பித்து விட்டால் என்ன அறிகுறிகள் நடக்கும் நிகழும் என்பதற்காக ஒரு எட்டு அடையாளங்களை உங்கள் முன் பதிவிடுகிறேன். முதலாவதாக, தலை, நெஞ்சு, முதுகு பகுதிகளில் ஏதோ ஒரு சுமை பாரம் இருப்பது போன்று உணர்வது. இரண்டாவது, ஏதாவது ஒரு நிழல் இருப்பது போன்று தென்படுவது, யாரோ எம்மை கடப்பது போன்று கண்களுக்கு தென்பட்டுவிட்டு மறைவது. மூன்றாவது, உங்கள் மனதுகளுக்கு ஏதோ ஒரு பாரமான யோசனைகளை தீராமல் தந்து கொண்டிருப்பது. நான்காவது, மனதுக்குள் ஏதோ ஒரு பாரம் இருப்பது போன்றே உணர்வது. ஐந்தாவது, நாங்கள் நல்ல முறையில் இரக்க குணத்துடன் மனிதர்களுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் மனிதர்களை காணும் பொழுது எங்களுக்கு தெரியாமலே, எங்களை அறியாமலே கோபப்பட்டு மனிதர்களுடன் எரிஞ்சி விழ வைப்பது. ஆறாவது, நன்றாக இருந்த ஆடைகள் தானாக கிழிவது. ஏழாவது, உடம்பில் இருக்கும் வியர்வைகளில் மாற்றங்களை உணர்வது, அதாவது வியர்வையினுடைய துர்நாற்றங்களில் மாற்றங்கள் அடைவது. எட்டாவது, கெட்ட கனவுகளை காண்பது. இரவு நேரங்களில் கனவுகளை கண்டிருப்பீர்கள், ஆனால் காலையில் எழுந்தவுடன் என்ன கனவு கண்டீர்கள் என்பதை உங்களால் சொல்ல முடியாமல் இருப்பது. இது போன்று அடையாளங்கள் நிகழ்வது யாரோ ஒருவரால் செய்யப்பட்ட செய்வினையின் தாக்கங்கள் எங்கள் மீது ஆரம்பித்து விட்டதாக அர்த்தம் என குறிப்பிடுகிறார்கள். எனவே இது போன்ற அடையாளங்கள் நிகழும் பொழுது கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.